நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அங்கே sunset எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே sunset பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அக்கா வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சோளக்கொல்லை, அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் எம்டியாக இருக்கும். அப்புறம் அங்கங்கே ஃபேக்ட்ரிஸ் இருக்கும். இது வந்து பின்னாடி போனதில் ரொம்ப ஜாலியாக இருந்தது குழலி தான். ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட சிஸ்டர்ஸ்லாம் பார்த்தாலே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. விளையாடிட்டு இருக்காங்க, அவங்களாம் கீழே விளையாடிட்டு இருக்காங்க. இவங்க நான் மேலே வந்ததுனால என்னோட சேர்ந்து மேலே வந்துட்டாங்க. இது வந்து சைடில் இங்கே ஆனால் ரொம்ப சேஃபான பிளேஸு. பின்னாடி இப்படி இருந்தாலும் முன்னாடி பாருங்கள் ஃபுல்லாகவே பில்டிங் வீடு தான். இது வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டில் இப்படி இருக்கும், பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நிறைய செடி மரம் எல்லாமே இங்கே எல்லார் வீட்லேயும் இருக்கும். இங்கே முருங்கைக்காய் வந்து ரொம்ப அதிகமாக காய்ச்சிருந்தது, அதை நான் நோட்டீஸ் பண்ணேன். சரி ஈவினிங் ஆயிடுச்சு, போர் அடிச்சதுன்னு நானும் என் தங்கச்சி மாமாவும் santhi case போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார் மாமா. santhi case அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி இதை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மெடிசன், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஒரு கிட்ஸ் பார்க்கும், அப்புறம் இங்கே கொடுக்குற ஃபுட்டும் தான். ஸோ நம்ம அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போயிருந்தோம். டேப்லெட்டும் வாங்க வேண்டி இருந்தது பாப்பாவுக்கு, அவளுக்கும் வாங்கலான்ட்டு. இங்கே என்ன பெனிஃபிட்னா, டேப்லெட் வாங்குறதுல எல்லா டேப்லெட்டுக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. அது நல்லாவே நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ டேப்லெட் வாங்கிட்டு நம்ம சாப்பிட்ற பிளேஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்டு போயிருந்தார். இங்கே சாப்பாடு எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான், நான்வெஜ் கிடையாது. எல்லாமே ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்பவே புதுசாக இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்படி இவ்வளோ பேர் ஆர்கனைஸாக இவங்க பண்ணுறாங்கன்னே தெரியல. இங்கே வந்து மூணு வேளையும் சாப்பாடு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்நாக்ஸும் கிடைக்கும். நான் இப்போ காமிச்ச பிளேஸ் வந்து ஸ்நாக்ஸ். நான் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்தது, சாப்பிட்றதுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்றது. பாருங்கள், இது எல்லாமே வெயிட் பண்ணுறவங்க. இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு பிளேஸுமே நல்லா நீட்டாக போட்டிருந்தாங்க. இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே சேரோட கெப்பாசிட்டி வந்து சிக்ஸ்டி இரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்தது. அதனால் மூவ் ஆகிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து பஃபே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு பே பண்ணிவிட்டு டோக்கன் வாங்கணும். நம்ம பே பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் என்னென்ன அவைலபிள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுன்றதும் நம்ம பார்த்துக்கலாம். நாங்கள் ஒரு கால் மணி நேரம் பக்கம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட பிளேஸும் வந்துருச்சு. நான் பின்னாடி அவ்வளோ பேர் காமிச்சேன், அவங்களாம் மூவ் ஆகிட்டு நாங்களும் மூவ் ஆகிட்டோம். இங்கே தான் வந்து பில் போடணும். நமக்கு என்னென்ன வேணுன்றதை சொல்லி நம்ம பில் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து மூணு பேருக்கு மொத்தம் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான் ஆச்சு. இதுதான் டைனிங் ஹால். நான் இதை எடுத்ததுக்கப்புறம் என்னை நோட் பண்ணிட்டாங்க. இங்கே மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் எடுக்க முடியல. நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம். கிச்சடி, பொங்கல், பூரி, வெஜ் பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டோம். ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் ninety rupees ninety five rupees தான் ஆச்சு. இது ஸ்நாக்ஸ் ஐட்டம், இது கூட இருந்தது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு போகலான்னு போனோம். இங்கே வந்து கிட்ஸ் மட்டும்தான் ப்ளே பண்ண அலோவ் பண்ணுவாங்க. அடல்ட்ஸ் வந்து ப்ளே பண்ண முடியாது. நிறைய கூட்டமாக இருந்தது. வீக்கெண்டு இந்த மாதிரி ஹாலிடேன்றனால அங்கே வந்து அவங்களுக்கு இந்த ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்பேஸ் தான் இருந்தது. அதனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது வந்து அடல்ட்கான ஸ்பேஸு. இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம், எக்ஸசைஸ் பண்ணுறேன்ட்டு. இதெல்லாம் நான் இப்போ தான் ட்ரை பண்ணேன். இது நான் எப்படி பண்ணுறேன், ஆக்சுவலாக இது எப்படி பண்ணணுன்றதை பாருங்கள். இது இப்படி பண்ணணும், இதை தான் நான் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சாந்தி கேஸ்க்கு யார் யார் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, யார் யாருக்கு வந்து இந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்ஸாவது போயிட்டு விசிட் பண்ணுங்கள். இங்கே மெடிசன் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறது இல்லாமல் இந்த மாதிரி நிறையாவும் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கிரேட் தான் அவங்க. வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.